இலங்கையில் 5 ஆண்டுகளுக்கு பிறகு வாகன இறக்குமதிக்குரிய அனுமதி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக அரச வர்த்தமானியானது வெளியிடப்பட்டிருக்கின்றது. Import and Export Control Act of number 1 of 1969 என்ற அடிப்படையில் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு சட்டம் 1969ஆம் ஆண்டினுடைய ஓராம் இலக்க அந்த குறித்த சட்டத்தின் அடிப்படையில் இந்த வாகனங்கள் இலங்கையில் இறக்குமதி செய்யப்பட இருக்கின்றன. இறக்குமதி செய்யப்படுகின்ற புதிய வாகனங்களுக்குரிய விலைகள் இரட்டிப்பாகும் என்பதில் இறக்குமதியாளர்களும் புதிதாக வாகனங்களை கொள்வனவு செய்ய இருக்கின்றவர்களும் ஐயத்துடன் காணப்படுகின்றார்கள். இது பற்றி Ceylon24 ஆராய்கிறது.
புதிதாக ஆட்சி பீடமேறிய அனுரகுமார திசாநாயக்க வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கியுள்ளார். வாகன இறக்குமதிக்கான அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தினுடைய தலைவர் இந்திக்க சம்பத் தெரிவித்திருக்கிறார். வாகன இறக்குமதி தொடர்பான விசேட வர்த்தமானி அறிவிப்பு நிதி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற விதத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் கடந்த 11ஆம் தேதி வெளியிடப்பட்டது. வர்த்தமானி அறிவிப்பின் பிரகாரம் உற்பத்தி செய்யப்பட்ட தேதியிலிருந்து 10 வருடங்களுக்கு மேற்படாத வாகனங்களுக்கு 200 முதல் 300 வீதம் வரையான வரியை அறவிட அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இத்துடன் சில வாகனங்களுக்கு இயந்திர கொள்ளளவுக்கு ஏற்ற வகையில் வரி அறை அறவிடவும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்த பின்னணியில் வாகனங்களின் விலையில் பாரிய அதிகரிப்பு ஏற்படும் என எதிர்வு கூறப்படுகிறது. வாகன இறக்குமதிக்காக 2025ஆம் ஆண்டு 1 பில்லியன் அமெரிக்க டாலர் ஒதுக்கீடு செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கியினுடைய ஆளுநர் அறிவிக்கின்றார். 5 வருடங்களாக வாகன இறக்குமதி நிறுத்தி வைக்கப்பட்டதை தொடர்ந்து நாட்டின் பொருளாதார நிலைமையை வளமைக்கு கொண்டு வருவதற்காக தற்போதுள்ள வாகனங்களை புதுப்பிக்க வேண்டியுள்ளது. ஏனென்றால் 5 வருடங்களுக்கு முன்னர் கொண்டு வந்த வாகனங்களே தற்போதும் உள்ளன. முன்னேற்றம் அடைவதற்கும் தொழில்துறை அபிவிருத்தி அடைவதற்கும் போக்குவரத்து துறை முன்னேற்றம் அடைவதற்கும் பொருளாதார நிலைமைகள் வளமைக்கு வர வேண்டுமென்றால் வாகன இறக்குமதி அவசியமாகிறது. பழைய வாகனங்களுக்கான புதுப்பித்தல் செயற்பாட்டு செலவினங்கள் அதிகமாக இருக்கின்றன. பொருளாதார ரீதியில் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் அண்மையில் கூறியிருந்தார். பாதுகாத்த வண்ணம் மீண்டும் பொருளாதார நெருக்கடிக்கு செல்லாத விதத்தில் வாகன இறக்குமதியை செய்வது மிகவும் முக்கியமானது. நாடொன்றுக்கு வாகனம் அத்தியாவசியமானது என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தற்போது எம்மிடம் 6 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மாத்திரமே கையிருப்பில் உள்ளது. நாம் இன்னும் சரியாக இடத்திற்கு வரவில்லை என்பதாகவும் அவர் கூறுகின்றார். முன்னர் சுமார் 24 லட்சத்திற்கு விற்பனை செய்யப்பட்ட சிறிய ரக கார்கள் தற்போது 50 லட்சத்தை தாண்டும் நிலை ஏற்பட்டுள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தினுடைய தலைவர் தெரிவிக்கின்றார். 10 லட்சம் ரூபாய் வரையில் வரி காணப்படுகிறது. வாகனங்களின் அடிப்படையில் அது மாற்றமடையலாம். டொலரின் பெறுமதி தற்போது 300 ரூபாய் இலங்கை ரூபாய் என்பதனால் சிறிய ரக நெனோ அல்லது எல்டோ போன்ற கார்கள் 50 லட்சம் ரூபாயை தாண்டும் என்பதாக நினைக்கின்றேன் என்பதாக கூறுகின்றார். இதேவேளையில் வாகன விற்பனையாளர்கள் என்ன சொல்கின்றார்கள்? வாகன விற்பனையாளர்களை பொறுத்தவரையில் புதிய வாகனங்களின் விலை பாரிய அளவில் அதிகரிக்கும் நிலையில் புதிய வாகனங்களை வாங்கும் கனவு என்றுமே சாதாரண ஒருவருக்கு நிகழாது என்பதாக ரத்தினபுரியை சேர்ந்த வாகன விற்பனையாளர்கள் கூறுகின்றார்கள். செலரியோ போன்ற வாகனங்களையே இறக்குமதி செய்ய உள்ளதாக வாகன இறக்குமதி செய்யும் நிறுவனங்கள் சொல்கின்றார்கள். எல்டோ போன்ற வாகனங்களை கொண்டு வருவதில்லை என்று அந்த நிறுவனத்தினுடைய அதிகாரி ஒருவர் கூறியிருக்கின்றார். செலரியோ கார் 71 லட்சத்திற்கும் அதிகமான விலைக்கு விற்பனை செய்யப்படும். அப்படியென்றால் புதிய வாகனம் ஒன்றை குறைந்த விலையில் வாங்க முடியாத சூழ்நிலையை உருவாகியுள்ளது. 18 லட்சம் ரூபாவிற்கு புதிய கார்களை கொண்டு வந்த காலம் போக இப்போது அடிமட்டத்தில் உள்ள ஒருவர் புதிய காரை வாங்க 70 லட்சம் ரூபாய் செலவிட வேண்டியுள்ளது. எனவே புதிய வாகனங்கள் இல்லாமையால் வாகனங்களுக்கான சந்தை விலை தற்போது நாட்டில் இல்லை. அதனால் எந்த ஒரு வாகனம் சிறந்த தரத்துடன் இருக்கின்றதோ அந்த வாகனத்தின் உரிமையாளர் செல்வதே விலையாக தற்போது காணப்படுகிறது. எடுத்துக்கொண்டால் 2019ஆம் ஆண்டு காலப்பகுதியில் 17 அல்லது 18 லட்சம் ரூபாய்க்கு விற்பனை விலையாக காணப்பட்டிருந்தது. புதிய வாகனங்கள் ஒரு விலை, பழைய வாகனங்கள் ஒரு விலை என்ற அடிப்படையில் இருந்தது. இப்போது அந்த நிலைமை இல்லை. இப்போது பழைய தரமான சாதாரண கார் ஒன்று சுமார் 35 லட்சம் ரூபாய் வரை காணப்படுகிறது. 30 லட்சத்திற்கும் அதிகமாகவே விற்பனை செய்யப்படுகிறது. புதிய அல்டோ கார் ஒன்று 50 லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும் பட்சத்தில் பழைய அல்டோ காரினுடைய விலை அதே 30 லட்சம் ரூபாவில் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக என்றார். எனவே புதிய வாகனங்களை வாங்கும் கனவு என்றுமே சாமானியருக்கு நிஜமாகாது என்பதாக அவர் கூறுகின்றார். கட்டமாக வாகனங்களின் விலையில் அதிகரிப்பு ஏற்படும். அதன் பின்னர் சந்தை நிலைமையை கருத்தில் கொண்டு அவதானம் செலுத்த முடியும். ஒரு வகையில் எச்சரிக்கையான தீர்மானம் இது. பல கோணங்களில் சிந்தித்தே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது என்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் குறிப்பிட்டிருந்தார்.